இருக்கிறார், நீ பயப்படாத, அதன்படி சம்பவிப்பதில்லை. ஆமென். அதன்படி சம்பவிப்பதில்லை. எந்த காரியத்தை குறித்து சில உள்ளங்கள் பயந்திருக்கிறீர்களோ அதன்படி அது சம்பவிப்பதில்லை. அதன்படி அது சம்பவிப்பதில்லை. ரகாபாலா சந்தலா ரபாலா போதரியா. இந்த ராத்திரி உண்மையிலே இங்கேயோ தூரத்திலிருந்தோ சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உள்ளமே, யாராவது ஏதாவது காரியத்தை குறித்து பயத்தோடு இந்த குழுவில் இருப்பீர்களானால் இப்ப வெக்கப்படாம உங்க வலது கரத்தை உயர்த்தி உங்க இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, நான் பயப்படும் காலத்தில் உம்மை நம்புவேன் ஆண்டவரே. அவர் மேல நம்பிக்கை இருக்கணும். அந்த காரியத்தை இப்ப சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படுற காரியம் நடக்காது, அதன்படி சம்பவிக்காது, அதன்படி சம்பவிக்காது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன்படி சம்பவிப்பதும் இல்லை. ஹல்லேலூயா. பேசுங்க ஆண்டவர் ஒரு சில நிமிடங்கள். எந்த காரியம் உங்களை பயமுறுத்துது? எந்த காரியம் உங்களை பயப்படுத்துது? அந்த பயத்தினால அநேக நம்பிக்கை நஷ்டமாகிறது. அந்த பயத்தினால விசுவாசம் தளருகிறது. அந்த பயத்தினால ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல நெருங்க முடியவில்லை. இந்த பயத்தினால ஆண்டவருடைய வார்த்தை மேல இருக்கிற நம்பிக்கையில கூட அசைவு வருகிறது. ஹல்லேலூயா. எந்த காரியத்தை குறித்து பயம், திகில் இந்த ராத்திரி அன்பு உள்ளமே உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ, தெய்வ பிரசன்னத்தில் அவைகளை விட்டு சொல்லு, விட்டு கொடுத்திருக்க அந்த காரியத்தை. எசேக்கியா நிருபத்தை விரித்து கர்த்தரை நோக்கி பார்த்தது போல, யோசபாத் எனக்கு நிற்க பலனில்லை அப்பான்னு சொல்லி கர்த்தரை நோக்கி இருந்தது போல, தாவீது நான் பயப்படுகிற காலத்தில் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொன்னது போல, எந்த காரியம் உள்ளமே உனக்கு பயமா இருக்குதோ, இந்த ராத்திரி ஆவியானுடைய பிரசன்னத்தில் இருக்கிறாய். கர்த்தர் தான் சொல்லுகிறார் உன்னை பார்த்து, நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார். அதன்படி சம்பவிப்பது இல்லை, அவைகள் அவைகளின்படி நடப்பது இல்லை. உன்னை குறித்து சுற்றி பேசுகிற வார்த்தைகளை கேட்டு நீ துவண்டு போகாதே, அதன்படி நடப்பது இல்லை. ரபலா கதா ரிபலா சந்தலா ரிபலா கதரி லிகரபலா, உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ பயப்படாத.
ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிற இந்த பயத்தை எடுத்து போடுங்கப்பான்னு கேளுங்க. எனக்குள்ள இருக்கிற இந்த பயத்தை எடுத்து போடு. பயம் நீங்கி பலன் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவர், இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற உள்ளத்திற்குள்ள பயம் நீங்கி தேவ பலன் உண்டாகட்டும், உன்னத பலன் உண்டாகட்டும் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே. எல்லா பயத்தின் ஆவிகளை அப்புறப்படுத்துகிறேன், எல்லா பயத்தின் ஆவிகளை அப்புறப்படுத்துகிறோம். வெளியேறுவதாக, வெளியேறுவதாக. இருதயத்தை கலங்கடிக்கிற, திகில் உண்டாக்குகிற, பயம் உண்டாக்குகிற எல்லா பொல்லாத வல்லமைகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பயப்படுத்துகிற ஆவியே வெளியேறு இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். விடுதலை, விடுதலை. இந்த நேரத்தில் ஆராதிக்கும் போது எல்லா பயத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். ஓ ராகா பாபா பாபா தரமா சந்தல ரபல பௌதரா ரிகரபல கரபல சந்தல ரியாதரா லிக்கரபல ரபோ ஷியதரா. அதன்படி சம்பவிப்பதில்லை. நீ நின்று கொண்டு கர்த்தர் உனக்கு செய்யும் ரட்சிப்பை பார். கர்த்தர் உன்னோடு இருக்கிறதை வெளிப்படுத்துவார். ரகபல சந்தல ரபலப ரிமஹந்தல ரியாதரா. நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வில் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவேன், ஓ என் வாழ்வில் ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, என்னை கைவிட இல்லையா. ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, என்னை இயேசுவின் நாமத்தில் ஆமென், என்னை கைவிடவில்லையா, என்னை கைவிடவில்லை. சத்தமா இந்த வார்த்தையை கூட சேர்ந்து நான் நம்புவேன், நான் நம்புவேன்.
நம்புவேன் உம்மை மட்டும்,
ஓ என் வாழ்வில் நம்பிக்கையே நீர்தானையா, நான் நம்புவேன். ஆண்டவரே,
உம்மை மட்டுமே
உங்க மேல இருக்கிற நம்பிக்கை பெருகட்டும்.
நீ பயப்படாமல் இரு, அதன்படி சம்பவிப்பது இல்லை. எத்தனை பேர் இந்த ராத்திரி நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? ஆமா, நான் பயப்படுகிற காரியம் நடக்காது. ஆமா, என் தேவன் என்னோடு இருக்கிறபடியினால் அதன்படி சம்பவிப்பதில்லை என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு ஹல்லேலூயா, ஆமென் ஆமென். அர்ப்பணிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து எங்க கூட பேசுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென் ஆமென். அப்படி உட்கார்ந்து கொள்ளுவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு விசை கூட இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன். நம்பிக்கையோடு கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். ஆமென். பயப்படுகிற காரியம் நடக்காது. நம்முடைய கண்ணீரை பார்க்கிறவர், அலைச்சல்களை அறிந்திருக்கிறவர், நம்மை பாதையில் நிற்க விட்டவர், நடக்க விட்டவர் நமக்கானதை கண்களிலே காண பண்ணுவாராக. ஹல்லேலூயா. இந்த ராத்திரி நேரத்திலும் ஆவியானவர் பேசும்படி இந்த மாலை நேரத்துல ஒரு வசனத்தை காண்பித்து கர்த்தர் இடைபட துவங்கினார். கடந்த வாரம் ஆராதனை நேரத்தில் பேசப்பட்ட வார்த்தை, பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த பாதம் ஒன்றே நமக்கு போதுமானது. ஆமென். அந்த வார்த்தைக்கு இணையாகவே இன்று மாலையிலும் ஆவியானவர் நம்மோடு கூட பேசும்படி ஏவினபடினால இந்த வார்த்தையை நான் முன்வைக்க விரும்புகிறேன். அதை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம்.
அவன் யூதாவை நோக்கி,
ஆசா யூதாவை நோக்கி
தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு பலப்படுத்துவோமாக.
அமர்ந்திருக்கையில் தாழ்பால் போட்டு பலப்படுத்துவோமாக என்றான். போதும். ஆசா என்பவன் தன் தகப்பனுக்கு பிற்பாடு ராஜாவாகி தேவனுக்கு பிரியமானதை செய்து எல்லா விக்கிரகங்களை அழித்து அவனுக்கு முன்பாய் கர்த்தர் தேசத்தை அவனுக்கு முன்பாய் ராஜ்யத்தை அமெரிக்கையாக்கி இளைப்பாறுதலை கட்டளையிட்டு அவன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சுமூகமாய் கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது ஆசா யூதாவை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு பலப்படுத்துவோமாக என்றான். நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை. ஆவிக்குரிய அர்த்தத்தோடு நான் பேச விரும்புகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் கற்றுக் கொடுத்த வார்த்தை. தனக்கு முன்பாக தேசம் அமர்ந்திருந்ததை ராஜா அறிந்ததும் அவன் எதற்கு முயற்சி எடுக்கிறான் என்றால் அந்த தேசத்தை கட்டுவதற்காக முயற்சிக்கிறான்.
கட்டுவது மாத்திரமல்ல, கட்டி அதன் தாழ்பாலை பலப்படுத்தும்படியாய் ராஜா முயற்சி செய்கிறார். எந்த தேசத்தை கட்டுறதற்கு, எந்த தேசத்திற்கு தாழ்பாலை பலப்படுத்துறதுக்கு ராஜா ஸ்டெப் எடுக்கிறார்னா, அமர்ந்திருக்கிற தேசத்தை பலப்படுத்துறதுக்கு. அப்படியானால் ஒரு ராஜாவே தனக்கு முன்பாய் அமர்ந்திருக்கிற தேசத்தை கட்டுவானானால், அந்த ராஜாக்கு முன்பாய் அமர்ந்திருக்கிறவனை என் ஆண்டவர் நாள்தோறும் கட்டிக்கொண்டே இருப்பார். என் வாழ்க்கை கட்டப்படணும், என் வாழ்க்கை நாளுக்கு நாள் என் தாழ்பால்கள் பலப்படணும், என் வாசல்கள் கட்டப்படணும், என் எல்லைகள் கட்டப்படணும்னு விரும்புற தேவ பிள்ளைக்கு இந்த ராத்திரி நேரத்தில் கர்த்தர் பேசுகிற வார்த்தை, நீ அவருக்கு முன்னாடி அமர்ந்துரு. வேற எதை செய்தாலும் ஒரு வார்த்தையை சொல்லி நான் அப்படியே செய்திக்குள்ள போகிறேன். அமர்ந்திருக்கிறவன் கட்டப்படுவான், அமராதவன் நாளுக்கு நாள் பலவீனமாக்கப்பட்டு கொண்டிருப்பான். அமர்ந்திருக்கிற தேசம் அது எப்படிப்பட்டதா இருந்தாலும் அதை கட்டி எழுப்புறதுக்கு ராஜா வல்லவரா இருக்கிறார். அவன் இடிக்கப்பட்டிருக்கட்டும், இதுவரை நீ அமரவில்லையா, நீ அமர்ந்திருன்றார். இன்னைக்கு ராத்திரி ஆண்டவர் பேசுற வார்த்தையை எவ்வளவு தூரம் அப்பா முன்னாடி அமர்ந்திருக்க முடியுமோ அமர்ந்திருங்கள். நாளுக்கு நாள் தேவ சமூகத்தில் நான் அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க என் நாட்கள் பலவீனமாகாது, என் நாட்கள் பலப்பட்டு கொண்டே இருக்கும். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு தூரம் தேவனுக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறோமோ, ஒரு ராஜாவே ஒரு தேசம் அமர்ந்திருக்கிறதை பார்த்ததோ, தனக்கு முன்பாக கட்டப்படத்தக்கதை அமர்ந்திருக்கிறதை பார்த்தது, அவனுடைய இருதய துடிப்பு, இதை எப்படியாவது கட்டணும், இதை எப்படியாவது கட்டணும். ஏங்க, ஒரு சாதாரண ராஜா ஒரு தேசம் அமர்ந்திருக்கிறதை பார்த்ததும் கட்டுறதுக்கு இருதயம் துடிக்கணும். அப்பா முன்னாடி டெய்லி நான் சரியா அமர்ந்திருந்தா அவருடைய இருதயம் துடிக்காதா என்ன? என் பிள்ளைய கட்டணும், என் பிள்ளையுடைய வாழ்க்கையில வாசல்களை கட்டணும், என் பிள்ளையுடைய வாழ்க்கையில தாழ்பால்கள் பலப்படணும். அமர்ந்திருக்கிறவன் வாழ்க்கை கட்டப்படும், அமர்ந்திருக்கிறவனுடைய தாழ்பால்கள் பலப்பட்டு கொண்டே இருக்கும். இன்னைக்கு நான் நாள்தோறும் கட்டப்படுகிறேனா, நாள்தோறும் என் தாழ்பால்கள் பலப்பட்டு கொண்டிருக்கிறதா, அல்லது என் தாழ்பால்கள் பலவீனமாகிறதா? அமர்ந்திருக்கிறவனுக்கு ஒரு கேரண்டி, அவன் நாள்தோறும் கட்டப்பட்டு கொண்டே இருப்பான். ஒரு தேவ பிள்ளை எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, அவருக்கு முன்னாடி உட்கார்றதுல. இந்த கடைசி நாட்களிலே ஆவியானவர் சபைகளுக்கு தேவ பிள்ளைகளிடத்தில் ரொம்ப விரும்புகிற காரியம், நீ ஏன் முன்னாடி உட்காருன்றார், என் பிரசன்னத்துல உட்காரு. இன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்குமே நேரம் இருக்குது, எல்லாமே செய்யறதுக்கு நேரம் இருக்குது. ஆனா எதுக்குதான் இன்னைக்கு நேரம் இல்லை தெரியுமா? அப்பா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறதுக்கு.
ஆமென். அது ஒன்னும் செய்யாததுனால நம்முடைய வாழ்க்கையில நம்மளை அறியாமலேயே பல பலவீனங்கள், நம்முடைய தாழ்பாள்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது நாம் அறியாமல் இருக்கிறோம். நல்லா இருந்த அநேக வாழ்க்கைகள் இன்னைக்கு நாசமா போயிட்டு இருக்குது. கட்டப்பட்டு கொண்டிருந்த அநேக வாழ்க்கை இன்னைக்கு தாறுமாறாய் போய் கொண்டிருக்கிறது. பலப்பட்டு கொண்டிருந்த அநேக வாழ்க்கை இன்னைக்கு நாளுக்கு நாள் பலவீனமாகி கொண்டிருக்கிறது. ஏன் ஆகுதுன்னா, அமர்ந்திருக்கிற அனுபவம் இன்னைக்கு குறைந்து கொண்டிருக்கிறதுனால. அன்பு உள்ளமை, இந்த ராத்திரி நேரத்தில் ஆவியானவர் பேச விரும்புவது, நீ எனக்கு என்ன காரியம் செஞ்சாலும் எல்லாவற்றிலும் நான் ரொம்ப விரும்புவது நீ என் கூட அமர்ந்திருக்கிறது நான் விரும்புறேன். எத்தனை பேர் இதை விரும்பி